சேலத்தில் அனுமதியின்றி கோயில் நுழைவு வளைவை இடித்த திமுக வார்டு செயலாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Hindu Munnani கோட்ட பொறுப்பாளர் சந்தோஷ்குமார் வலியுறுத்தியுள்ளார். சேலம் அம்மாப்பேட்டை பகுதியில் உள்ள குமரகிரி கோயில் நுழைவாயிலை திமுக செயலாளரும் பலப்பட்டறை மாரியம்மன் கோயில் அறங்காவலர் குழு தலைவருமான சரவணன் இரவோடு இரவாக இடித்து அகற்றியதாக கூறப்படுகிறது. இதற்கு ஒரு தரப்பினர் கண்டனம் தெரிவித்த நிலையில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்படும் சூழல் நிலவியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து இடிக்கப்பட்ட வளைவை மீண்டும் கட்டி கொடுப்பதாக பலப்பட்டறை மாரியம்மன் கோயில் அறங்காவலர் குழுவினர் உறுதியளித்துள்ளனர். அதே நேரத்தில் திமுக வார்டு செயலாளரின் மீது எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்து இந்து முன்னணியினர் மற்றும் அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு புகார் அளித்தனர். பின்னர் தங்கள் புகார் மீது சட்டப்படி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் தமிழகம் முழுவதும் இச்சம்பவத்தை கண்டித்து Hindu Munnani சார்பில் போராட்டம் நடத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
தனிப்பட்ட நபர் திமுக அரசாங்கத்தில் இந்த மாநகராட்சியில் அவருடைய மனைவி வந்து கவுன்சிலராக இருக்கிறாங்க, பேரு ஜெயந்தின்னு சொல்றாங்க. அவருடைய கணவர் சரவணன், அவர் அந்த வார்டினுடைய செயலாளராக இருக்கிறாரு. அவர் போதாத குறைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பலப்பற்றை மாரியம்மன் கோயில் இருக்கிற அந்த கோயிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக இருக்கிறார். இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகம், பலப்பற்ற மாரியம்மன் கோயிலினுடைய கும்பாபிஷேகம் நடக்குது. எங்களுக்கு தேர் திருவிழாவில் அந்த தேர் வரும் பொழுது, பால்குட ஊர்வலம் வரும் பொழுது ப வந்து அந்த ஆர்ச்சி வந்து தொந்தரவா இருக்குது, மேலே போய் இடிக்கும், அதனால நாங்கள் அதை இடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏன் இடிச்சேன்னு கேட்டது காரணம் சொல்றார். ஒரு தனி ஒரு பொது சொத்தை ஒரு தனிப்பட்ட நபர் அவருடைய சுய லாபத்துக்காக இடிக்கிறது என்பது சட்டத்திற்கு புறம்பான செயல். அதுக்கு உண்டான நடவடிக்கை இதுவரைக்கும் காவல்துறை எடுக்கல. அதனால கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் என்பது Hindu Munnani சார்பாகவும் இப்பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் முருக பக்தர்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஜனம் டிவி வாயிலாக கோரிக்கை வைக்கிறோம் அரசாங்கத்திற்கு. அடுத்த நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் கைது செய்யும் முறை உண்ணாவிரத போராட்டம் இந்த மக்களை திரட்டி அதே இடத்துல ஆர்ச்சி கட்டுற வரைக்கும் நடத்துவோம் Hindu Munnani தலைமையில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.